Kerala மாநிலம் திருநாவாயில் நடைபெறும் கும்பமேளாவை ஒட்டி Thirupur இல் இன்று தொடங்க இருந்த ரத யாத்திரைக்கு போலீசார் அனுமதி மறுத்துள்ளனர். கூடுதல் தகவல்களோடு இணைப்பில் இருக்கிறார் எமது செய்தியாளர் சுரேஷ்குமார். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். சுரேஷ்குமார், தற்பொழுது திருநாவாயில் நடைபெறக்கூடிய கும்பமேளாவை ஒட்டி Thirupur இல் இன்று தொடங்க இருந்த ரத யாத்திரைக்கு அனுமதி என்பது மறுக்கப்பட்டிருக்கின்றது. முழுமையான காரணங்கள் என்னவாக சொல்லப்படுகிறது? பதிவு பண்ணுங்க.
அதாவது கேரள மாநிலம் திருநாவாயில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மகா கும்பமேளா நடைபெறுவதற்கான முக்கிய ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வந்தன. ஜனவரி பதினெட்டாம் தேதி முதல் பிப்ரவரி மூன்றாம் தேதி வரை இந்த மகா கும்பமேளா நடைபெற இருக்கிறது. இந்த சூழ்நிலையில் Thirumoorthimalaiயில் அமணலிங்கேஸ்வர் கோவிலில் இருந்து இதற்காக கும்பமேளா ரத யாத்திரை திட்டமிடப்பட்டிருந்தது. Thirupur, உடுமலைப்பேட்டை, பொள்ளாச்சி, கோவை, எட்டிமடை, அதன் பிறகு கேரளாவுக்குள் இந்த ரத யாத்திரை செல்வதாக நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் இதற்காக ஏற்பாடு செய்திருந்தனர். வட இந்தியாவில் நடைபெறக்கூடிய கும்பமேளாவை ஏற்பாடு செய்யக்கூடிய முக்கிய துறவி மடங்களில் ஒன்றான ஜூடா அக்கா ஜூனா அக்கடா அமைப்பினர் தான் இந்த கும்பமேளாவுக்கான ஏற்பாடுகளையும் செஞ்சுட்டு வராங்க. இந்த சூழ்நிலையில் இந்த கும்பமேளாவுக்கான துவக்க நிகழ்ச்சி Thirumoorthimalaiயில் இருக்கிற அமணலிங்கேஸ்வர் கோவிலில் காலை ஏழு மணிக்கு துவங்குவதாக அறிவித்திருந்தனர். அதன் பிறகு இந்த ரத யாத்திரை இங்கிருந்து மெல்ல மெல்ல நகர்ந்து ஒவ்வொரு ஊராக நாம் மேற்குறிப்பிட்ட இடங்களில் செல்வதற்கான ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருந்தது. ஆனால் நேற்று தினம் திடீரென காவல்துறை இதற்கு அனுமதி மறுத்திருக்கிறார்கள். இதன் காரணமாக ஏழு மணிக்கு துவங்க வேண்டிய துவக்க நிகழ்ச்சியை ஒன்பது மணிக்கு நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் தள்ளி வச்சிருக்காங்க. அந்த ஒன்பது மணிக்கு நடைபெறுகின்ற அந்த நிகழ்வுக்கு பிறகு முக்கிய பூஜைகள் நடைபெற இருக்கின்றன. அதன் பிறகே இந்த யாத்திரையை எவ்வாறு நடத்துவது என்பது குறித்த முக்கிய முடிவு எடுக்கப் போவதாக நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் தெரிவிச்சிருக்காங்க. அதனால் இப்ப நிகழ்ச்சி நடைபெறுவதற்கு சிறிது தூரத்துக்கு முன்பாகவே இருக்கக்கூடிய அந்த ரதத்திற்கு போலீசார் தற்சமயம் பாதுகாப்பு அளிச்சுட்டு வராங்க. ஏன்னா ஏற்கனவே அனுமதி மறுக்கப்பட்டதால் தற்சமயம் அந்த பகுதிக்கு காவல்துறையினரும் வந்து விட்டார்கள். இந்த சூழ்நிலையில் துவக்க நிகழ்ச்சி இன்னும் சற்று நேரத்தில் ஒன்பது மணி அளவில் துவங்க இருக்கிறது. அதன் பிறகே இந்த கும்பமேளா ரத யாத்திரையினுடைய முக்கிய முடிவுகள் எடுக்கப்படும் என நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் தெரிவிச்சிருக்காங்க. கேரளாவில் உள்ள திருநாவாயில் உள்ள நவமுகுந்த பெருமாள் கோவிலுக்கு எதிரே உள்ள பாரதப்புழா நதிக்கரையில் தான் இந்த மகா கும்பமேளா நடைபெற இருக்கிறது. மிகவும் விமர்சையாக கேரளாவில் நடத்துவதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் ஜூனா அக்காடா அமைப்பினர் மேற்கொண்டு வரும் நிலையில் இந்த அணு காவல்துறையினுடைய இந்த நடவடிக்கை நிகழ்ச்சி ஏற்பாடுகள் மத்தியில் மிகப்பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்தி இருக்கிறது. இருந்த போதிலும் இந்த நிகழ்வை வந்து கைவிடக்கூடாது, தொடர்ந்து நடத்துவதற்கான ஏற்பாடுகளை செய்ய வேண்டும் என தீவிரமாக இருப்பதாகவும் அது குறித்த முக்கிய முடிவு எடுக்கப் போவதாகவும் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். பிரீதா.
முழுமையான தகவல்களுக்கு நன்றி சுரேஷ்குமார்.
இந்த பண்டிகை நாட்களை முன்னிட்டு வில்லா மனைகளை முன்பதிவு செய்து ஸ்டாம்ப் டியூட்டியில் ஐம்பது பர்சன்ட் வரை தள்ளுபடி பெறுங்கள். Premium villa plots across Tamil Nadu from four point five lakhs to three crores. Only at G Square. For details call eight nine three nine seven five triple zero nine.